Jesus will not forget you ministry.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறித்து ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்று நான் ஜெபம் பண்ணி கொண்டு தொடர்ச்சியாக ஜெபம் பண்ணி கொண்டு வந்தேன். கடந்த இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழன் இரவு ஏழு நாற்பதற்கு தேவன் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆறுக்கான ஒரு தீர்க்க தரிசன செய்தியை தந்தார். எங்களுடைய இந்த தீர்க்க தரிசன செய்தி எங்களுடைய ஆவிக்குரிய சபைகளோடு சம்பந்தப்பட்டது. ஆவிக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆவிக்குரிய திருச்சபைகளுடைய நிலைமை எப்படி இருக்க போகிறது, அது மாத்திரமல்ல எங்களுடைய தேசம் எப்படி இருக்க போகிறது, எங்களுடைய தொழில் துறைகள் எப்படி இருக்க போகுது, எங்களுடைய குடும்பங்கள் எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிறக்க போற இந்த புதிய வருஷத்துல எங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்க போகுது என்று தேவன் எனக்கு அதை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அதுல ஒரு பகுதியைத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். அதிலும் மிக முக்கியம் ஆவிக்குரிய திருச்சபைகளுடைய நிலைமைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போறேன். இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிற இந்த நாளில் உங்களுக்கு தெரியும், இந்த டிக்வா என்று சொல்லக்கூடிய இந்த இந்த மிக பிரதான புயல்ல நானும் என்னுடைய திருச்சபை மக்களும் எங்களுடைய திரு sri lanka தேசம் முழுக்க சிக்கி தவித்து கொண்டு எத்தனையோ மக்கள் மரித்திருக்கிறார்கள். இந்த ஒரு வேதனையான நேரத்திலும் ஆறுதலான ஒரு செய்தியைத்தான் தேவன் கொடுத்திருக்கிறார். என் அருமையானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறித்து நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் திடீரென்று எனக்கு ஒரு தரிசனத்தை எனக்கு காண்பித்தார். நான் அந்த தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் எனக்கு ஒரு பண்படுத்தப்பட்ட அழகான ஒரு வயல் நிலத்தை எனக்கு காண்பித்தார். அந்த வயல் நிலத்திலே நெ நெற்கள் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை எனக்கு காண்பித்தார். அந்த நெல்லெல்லாம் அந்த பண்படுத்தப்பட்ட நிலத்திலே விழுந்து அந்த நெற்கள் எல்லாம் அருமையாக அந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்கிறதை காண்பித்தார். திடீரென்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல பெரும் மழையும் தண்ணீரும் பாய்ச்சப்படுகிறதை நான் பார்த்தேன். அப்படி தண்ணீர் பாய்ச்சப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த நெற்கள் எல்லாம் அப்படியே ஓங்கி வளர்ந்து செழித்து அப்படியே அந்த கதிர்கள் பரிபூரணமா அந்த நெற்களால நிறைந்திருக்கிறத நான் பார்த்தேன். இது என்ன அர்த்தம் என்று நான் ஆண்டவரிடத்துல விசாரித்த பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்னார், இது வந்து திருச்சபைகளுக்கு ஒரு பரிபூரணத்தின் காலம், ஒரு பரிபூரண விளைச்சலின் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருக்க போகிறது. கவனிங்க, ஆண்டவர் எனக்கு சொல்றார், இயேசுவோடு கூட சீசர்கள் மூன்றரை வருஷங்கள் அவரோடு பயணித்தார்கள். தேவன் தொடர்ந்து அவர்களுக்கு வசனத்தை விதைத்துக் கொண்டே இருந்தார். எத்தனையோ அற்புதங்களை செய்து கொண்டே இருந்தார், எத்தனையோ அதிசயங்களை செய்து கொண்டே இருந்தார். தொடர்ந்து வசனங்களை அவங்க கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை காண முடியலை. ஏனென்றால் அவர்கள் காலம வசனத்தை கேட்பார்கள், பின்னேரம் குழம்பிடுவார்கள். அவர்கள் சோறுகிறது, பேந்து பலவீனப்படுகிறதும், திருப்ப உற்சாகம் அடைவார்கள், பேந்து விழுகிறதும் எழும்புகிறதும் விழுகிறதும் எழும்புகிறதுமான ஒரு நிலையில தான் சீசர்கள் காணப்பட்டார்கள். ஆண்டவர் சொன்னார், இதுதான் அந்த பண்படுத்தப்பட்டு விதைக்கப்பட்ட ஒரு நிலம். சீசர்களுடைய வாழ்க்கையில நான் விதைச்சு கொண்டே இருந்தேன், ஆனால் திடீரென அந்த மழையும் வெள்ளமும் வந்த அந்த கதிர்களை செழித்து ஓங்க செய்தது என்னென்றால், பெந்தகோஸ்தே நாளன்று, அதாவது இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து போனது பிறகு பெந்தகோஸ்தே நாளன்று பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு சீசர்கள் மேலும் பொழியப்பட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வரங்கள் அவர்கள் மேலே ஆக்டிவ்ல ஆகி அவர்கள் எல்லாரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து மிகுந்த ஒரு விளைச்சலையும் மிகுந்த ஒரு அறுவடையையும் அவர்கள் ஆண்டவரை குறித்த மிகுந்த ஒரு அற்புதமான சாட்சியையும் தைரியமாக கொடுத்தார்கள் என்று வேதத்துல நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், இதுதான் அந்த தரிசனத்தின் அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அநேகர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், என்னுடைய ஊழியத்தில் ஒரு வல்லமை வெளிப்படணும், நான் தீர்க்கதரிசனம் சொல்லணும், நான் தரிசனங்களை பார்க்கணும், என்னுடைய சபைகள் வளரவேணும், எங்களுடைய சபைகள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி பெறணும், என்னுடைய ஊழியம் விருத்தி அடையணும், சுவிசேஷ கூட்டங்களை மாற்றம் வரணும், மக்கள் ரட்சிக்கப்படணும் என்று ஒரு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், அற்புதங்களை செய்யணும் என்று. ஆனா உங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில, சோர்வான ஒரு சூழ்நிலையில பேதுரு யோவான் நீங்க விழுந்த ஒரு நிலைமையில காணப்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்குரிய ஒரு வருஷம். உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தாவுடைய வல்லமையும் வரங்களும் வேலை செய்ய போகிறது. நீங்கள் பரிபூர்ண விளைச்சல்களை நீங்க சந்திக்க போறீங்கள். உங்களுடைய சபை பரிபூர்ண விளைச்சலை சந்திக்க போகிறது. பைபிள் சொல்லுகிறது, பவுல் சொல்லுகிறார், அந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம் பாருங்க. ஆண்டவர் இதுக்கு நிறைய எனக்கு வசனங்களை தந்திருக்கிறார். தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்று, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஒரு பரிபூர்ண காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அது மாத்திரமல்ல, கவனிங்க, அந்த வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த தூதன் மேகத்தின் மேல் உட்கார்ந்து இருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதுக்கு காலம் வந்தது. பாருங்க, பரலோகத்துல தேவதூதன் ஆண்டவர் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறார். தேவதூதன் சொல்கிறான், பூமியில பயிரெல்லாம் வந்து விளைஞ்சிருக்கிறது, அறுக்கிறதுக்கும் அது அரிவாளை நீட்டும் என்று சொல்றார். இது இது அறுவடையின் காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் சபைகளுக்கு ஒரு அறுவடையின் காலமாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தேவனே விளைய செய்கிறவராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேவன் விளைய செய்ய போகிறார். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்கிறவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் குடும்பத்தில் ஒரு பரிபூர்ண விளைச்சல், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ண விளைச்சல், உங்களுடைய சபையில, எங்களுடைய தேசங்கள்ல ஒரு பெரிதான ஒரு விளைச்சலை தேவனே செய்ய போறார். இது தேவனே உங்களுக்கு சில வள வரங்களை விளைய செய்ய போறார். தேவனே உங்களுக்கு சில அற்புதமான காரியங்களை செய்ய போறார். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழுந்து வணங்கி நின்ற அரிக்கட்டுக்கள் எல்லாம் நிமிர்ந்து நிற்கிற காலம். அதாவது பேதுருவை போல நிற்க முடியாமல் விழுந்து விழுந்து சோர்ந்து சோர்ந்து ஓ பாவத்துக்கு அடிமையாகி இந்த ஊழியத்தை செய்யணும் என்ற ஏக்கம், மனதில் ஒரு துக்கம், இந்த ஊழியத்தில் ஒரு வெற்றி இல்லையே, என்னுடைய ஊழியத்தில் ஒரு பெரிதான ஒரு ஒரு மாற்றம் இல்லையே, நான் நினைக்கிறது நடக்கலையே என்று நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய குடும்பத்துல சரி, உங்களுடைய தொழில்ல சரி, உங்களுடைய ஊழியங்கள்ல சரி, அது விழுந்து நின்ற கதிர்கள் எல்லாம் வணங்கி நிற்கிற காலம். பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஏழு, நாம் வயலில் அறுத்த அரிக்கட்டுகளை கட்டி கொண்டிருந்தோம், அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிந்து நின்றது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டுகளை சுற்றி வணங்கி நின்றது என்றான். கவனிங்க, யோசேப்பு உடைய அரிக்கட்டுகள் நிமிந்திருந்தது, மற்ற சகோதரருடைய அரிக்கட்டுகள்லாம் விழுந்து நின்றது. அந்த விழுந்திருந்த அரிக்கட்டை கூட அந்த விழுந்திருந்த சகோதரங்களை வைத்துதான் பன்னிரண்டு கோத்திரமா மாத்தி நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற இஸ்ரேல் தேசத்திலேயே அந்த விழுந்து வணங்கி நின்ற அந்த கதிர்களை வைத்து ஒரு ராஜ்யமா மாத்தினவர். விழுந்து வணங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலையில சொல்றதுக்கே ஒரு பெரிய வெற்றி இல்லாத இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பரிபூர்ண விளைச்சலை தேவனே விழுந்தவங்களை தூக்கி நிமித்த போறார். அது மாத்திரம் இல்லை, பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வல்லமையை அனுபவிக்க போறார்கள். பாருங்க, இதோ வயல் நிலங்கள் இப்பொழுது அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனத்துல இயேசு சொல்லியிருக்கிறார். அருமையானவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுது என்று நீங்கள் ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்க முதலே இந்த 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 நவம்பர் மாதத்திலேயே இந்த பெரிய ஒரு புயல் வந்து sri lanka தேசம் முழுக்க ஒரு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, கவனிங்கள், இயேசு வாழ்ந்த காலத்துல ரெண்டு மகாபெரிய புயலை அதுவும் கடல்ல வச்சு சந்த சந்தித்தார். அந்த புயல்களை இயேசு அடக்கினார். இயேசு புயல்களை பற்றி எதையும் பேச இல்லை. புயலுக்கு புறம் இருக்கக்கூடிய ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை இயேசு கதைச்சார். கவனிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இப்ப நான் இந்த வீடியோ பதிவிட நீங்க சொல்லலாம், இவர் இந்த அரு அந்த அழிவு வரைக்க முன்னதாக சொல்லியிருக்கலாம் தானே, இதுக்கு பிறகு வந்து என்ன இப்படி சொல்றீங்களேன்னு நான் சொல்லுறேன். கவனிங்க, நாங்க தவளை மாதிரி தண்ணி வரும் பொழுது கத்துறது அல்ல. தேசத்துல இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறது, தேவன் இந்த அழிவை கொண்டு வந்தவர் அல்ல, இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்குது. ஆனா இந்த தேசம் ஒரு செழிப்பை காணப்போகிறது என்றுதான் ஆண்டவருடைய செய்தி. கவனிங்க, ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். எப்பொழுதுமே மனிதர்கள் பின்னாகத்தான் எப்பொழுதுமே யோசிக்கிறார்கள். ஒரு காரியம் நடந்ததை பற்றி தான் கதைக்கிறார்கள். எனக்கு ஏன் இப்படி நடந்தது, ஏன் எங்கள் தேசத்துக்கு நடந்தது, ஏன் இந்த அழிவு, ஏன் இந்த வேதனைகள் தான் மக்கள் கதைக்கிறார்கள். ஆனால் கடவுள் சொல்றார், நீங்க வந்து முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், புதியவைகளை சிந்தியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எங்கள் தேசம் செழிப்பாக இருக்கத்தான் போகுது, எங்கள் தேசம் அழிவிலிருந்து மீட்டெடுக்க போறார் ஆண்டவர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவிக்குரிய சபைகளுக்கு ஒரு அறுவடையின் காலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பரிபூர்ண விளைச்சலின் காலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழுந்தவர்கள், சோர்ந்தவர்கள், பலவீனப்பட்டவர்கள் வாழ்க்கையில நான் என்ன செய்வதென்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாகிற காலம்.
ரெடியாகுங்க. சபையில இப்பவோ ஜெபிக்க ஆரம்பிங்க. தேவ பிள்ளைகள் பைபிளை படிக்க ஆரம்பிங்க. வரங்களை பற்றி அதிகமாக நீங்கள் ஆராய ஆரம்பிங்க. என்னுடைய இந்த யூடியூப் சேனல்லே ஒன்பது வரங்களை குறித்து தொடர்ந்து ஒரு வேத பாடம் போடுகிறேன். பரிசுத்தாவுடைய வல்லமையில நிரம்புங்க. வரங்களை குறித்த அந்த அறிவுக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை ஆண்டவர் பயன்படுத்த போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் சபையை சபையை தேவன் பயன்படுத்த போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் உங்கள் சுவிசேஷ கூட்டங்கள் அற்புதங்களை பார்க்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய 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 சூழ்நிலைகள் எல்லாம் மாற போறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் பழையவைகள் எல்லாம் போய் ஒரு புதிய காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கொண்டாடப்படத்தக்க காலம். அதனால சந்தோஷமாயிருங்கள். இப்ப நடந்து இருக்கக்கூடிய வேதனையான இந்த நேரத்திலும் தேவன் உங்களுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பச்சை பசேல் என்ற ஒரு பரிபூர்ண விளைச்சலின் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்பவே ஜெபிக்க ஆரம்பிங்கள், வேதத்தை தியானிக்க ஆரம்பிங்கள், தேவனுக்கிட்ட நெருங்க ஆரம்பிங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சபை, உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய தொழில் துறைகள், உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், சொந்தங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நன்மை நடக்க போகிறது. வித்தியாசத்தை காண போறீங்கள். இது பசுமையின் காலம், பரிபூரணத்தின் காலம். கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிச்சிருக்கிறார். இந்த செய்தியை நீங்க கேட்கும் பொழுது உங்களை ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. தேவனுடைய சக்தி எப்படி அந்த பேதுருவாக்கள் மேல இறங்கினதோ அதை மாதிரி உங்கள் மேல இறங்கி திடீரென்று உங்கள் வாழ்க்கையில எல்லாமே ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. ஆண்டவரே, நான் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருடைய சபை, அவருடைய குடும்பம், அவருடைய தொழில் துறைகள், பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் உண்டாகிற ஒரு ஆண்டா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இழந்ததுக்கு பதிலாக ரெட்டிப்பாக நூற்றாந்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.